Kolkata மருத்துவ மாணவி வழக்கில் குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை நம்ம எல்லா செய்தி ஊடகங்களையும் பார்த்திருப்போம். ஆனா தீர்ப்பு வழங்குவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பாக நான் நிரபராதி, நான் அப்பாவி, நான் அந்த பெண்ணை கொலை செய்யவில்லை, என்னை ஏமாற்றி இதில் கையெழுத்து போட வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சில அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்களை sanjay roy சொல்றாரு. அந்த தீர்ப்புக்கு முன்பாக என்ன நடந்தது, அதற்கு முன்பு மரண தண்டனை விதிக்கப்படுவதாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பெண் பயிற்சி மருத்துவர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். அவரது உடல்ல பல்வேறு இடங்கள்ல காயங்கள் இருந்தது. கழுத்து நெரிக்கப்பட்டதால தான் அவர் மூச்சு திணறி உயிரிழந்தார் அப்படின்னு பிரேத பரிசோதனை அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. அந்த வழக்கில் தான் சிசிடிவி காட்சிகள் மற்றும் பல்வேறு மருத்துவ சோதனைகளின் அடிப்படையில அந்த பகுதிக்கு அந்த சமயத்தில் வந்திருந்த அந்த மருத்துவமனையில் ஏற்கனவே அடிக்கடி வந்து கொண்டிருந்த தன்னார்வலர், அப்படி இல்லைன்னா ஃப்ரெண்ட் ஆஃப் போலீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய sanjay roy தான் இந்த குற்றத்தை செய்தார் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக அவர்தான் குற்றவாளி அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அவருக்கான தண்டனை விவரங்கள் தான் இன்று இன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. சுமார் இரண்டே முக்கால் மணி அளவில் அவருக்கான தண்டனை விவரங்கள் வந்திருக்கு. அதன்படி அவருக்கு ஆயுள் தண்டனையும் ஐம்பதாயிரம் அபராதமும் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பதினேழு லட்சமும் வழங்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் தரப்புல உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னதாக அந்த தீர்ப்பு வழங்குவதற்கு முன்னதாக சஞ்சய் ராயினுடைய தாயிடம் பேசிய போது, நீதிமன்றம் மரண தண்டனையை விதித்தாலும் தூக்கு தண்டனையை விதித்தாலும் கவலை இல்லை, பாதிக்கப்பட்ட பெற்றோருடைய இடத்திலிருந்து என்னால யோசிக்க முடியுது, எனக்கு மூணு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், அதனால அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு அவங்க பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் தீர்ப்பு வழங்குவதற்கு சில மணி நேரத்திற்கு முன்பாக நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டிருந்த பொழுது sanjay roy நான் அப்பாவி என்றும் நான் கொலை செய்ததால் அந்த பெண் உயிரிழக்கவில்லை, அதாவது ஒரு பாலியல் வன்கொடுமை மட்டும் செய்ததாகவும் அதனால் அப்பெண் உயிரிழக்கவில்லை அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை அவர் சொன்னதாக தெரிகிறது. ஆனாலும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு கூறியிருந்ததன் அடிப்படையில வழக்கு விசாரிக்கப்பட்டு அந்த நோக்கத்தின் அடிப்படையில அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. என்னை ஏமாற்றி இந்த வழக்கில் நான் தான் குற்றவாளி அப்படின்னு ஏமாற்றி கட்டாயப்படுத்தி காவலர்கள் கையெழுத்து வாங்கியதாக sanjay roy கூறியிருந்த நிலையில் அதற்கு பிறகும் விசாரணை தொடர்ந்துதான் தற்போது அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனாலும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்வது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இவர் தான் அப்படின்னு மருத்துவ பரிசோதனையிலையும் ஆதாரபூர்வமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாலியல் வன்கொடுமை செய்ததால் தான் அவர் உயிரிழந்திருக்கிறார் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களையும் ஆதாரங்களையும் முன்வைத்து அவர்தான் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளித்து அவருக்கான தண்டனை விவரங்களையும் தற்போது அறிவித்திருக்கிறார்கள். இந்த தண்டனை சரியானதா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க.